அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற டவேரா LS 2007 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குதுங்க. ரெண்டாவது ஆர்சி ஓனர் கையில் இந்த வண்டி நிற்கிதுங்க. ரெண்டு டயர் அரை பட்டனுங்க. ரெண்டு டயரை வந்து ஒரு 70% கண்டிஷன் இருக்குதுங்க. ஏசியை வந்து டாப்பாக பண்ணணும். இன்ஜினில் ஸ்மோக் வராதுங்க, புகை தள்ளாது, ரீகம்பர்சர் ஆகாது, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. பேக் கிளாஸ் மட்டும் மாறி இருக்கும். கிளாஸ் எந்த மாறல, பேக் கிளாஸ் மட்டும் மாறி இருக்கும். மற்றபடி நல்லா வண்டிங்கண்ணா. 2,75,000 கேட்குறாருங்க. நேரில் போய் வண்டியை பார்த்துக்கிட்டு அதுலேருந்து ஒரு 5-10 குறைக்க முடியும். அது நேரில் தான் பேசணும். ஏதோ ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கண்ணா. வண்டி நிற்கிதுங்க. ரெண்டு டயர் அரை பட்டனுங்க. ரெண்டு டயரை வந்து ஒரு 70% கண்டிஷன் இருக்குதுங்க. ஏசியை வந்து டாப்பாக பண்ணணும். இன்ஜினில் ஸ்மோக் வராதுங்க, புகை தள்ளாது, ரீகம்பர்சர் ஆகாது, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. பேக் கிளாஸ் மட்டும் மாறி இருக்கும். கிளாஸ் எந்த மாறல, பேக் கிளாஸ் மட்டும் மாறி இருக்கும். மற்றபடி நல்லா வண்டிங்கண்ணா. 2,75,000 கேட்குறாருங்க. நேரில் போய் வண்டியை பார்த்துக்கிட்டு அதுலேருந்து ஒரு